தமிழகத்திலிருந்து காசியும் ராமேஸ்வரமும் யாராலும் பிரிக்க இயலாத உறவை கொண்ட ரெண்டு புனித நகரங்கள். முகலாய மன்னர்கள் காசி ஆலயத்தை அழித்த போது தமிழகத்திலிருந்து பெரும் திரளாக வீரர்கள் அந்த மகத்தான புண்ணிய பூமியை மீட்டெடுக்க சென்றார்கள் என்பதுதான் உண்மையான வரலாறு. ராமேஸ்வரத்தில் நடைபெற்று வரும் காசி தமிழ்ச்சங்கம் நிறைவு விழாவில் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் பேச்சு. என்னப்பா இது, துணை அதாவது உபராஷ்டிரபதி ஆணியும் ஆகியும் வந்து இந்த பொய்களை வந்து இவர்கள்லாம் வந்து விட மாட்டாங்க. ஏன்னா பிஜேபியில் உள்ளவங்களுக்கு வேறு என்ன? அதை பற்றி தோழர் மதிமாறன் வந்து ஒரு பதிவு போட்டிருக்கார் பாருங்க. இதில் இரண்டு பொய்களை சொல்கிறார் ராதா. ஒன்று, காசி ஆலயத்தை முகலாயர் மன்னர்கள் அழித்தார்கள் என்று. இரண்டு, அப்படி நடக்காத ஒன்றை பாதுகாக்க தமிழகத்திலிருந்து பெரும் திரளாக வீரர்கள் மீட்டெடுக்கச் சென்றார்கள். வரலாறு என்பது உண்மைதான், தான் சொல்வது பொய் என்பதால் உண்மையான வரலாறு என அழுத்தம் கொடுக்கிறார். துணை ஜனாதிபதி இப்படி புழுகலாமா? இப்படி புழுகுவதால் தான் அவருக்கு துணை ஜனாதிபதி பதவியை கொடுத்துருக்கிறாங்க. இந்த வரலாற்று பொய்யை ராமேஸ்வர மக்களை நம்ப மாட்டார்கள். நீங்கள் சொல்கிற இந்துக்களின் புனித தலமான ராமேஸ்வரத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஸ்லீம் லீக் நவாஸ் கனி, ராமேஸ்வர நகரத்தின் நகரமன்ற தலைவர் சேர்மன் நாசர் கான். இதுதான் திராவிடம், இதுதான் பெரியார் மண். தோழர் மதிமாறன். அதாவதுங்க, கோயபஸ் த தத்துவம்னு சொல்லுவாங்கள்ல, வரிசையாக பொய்களை சொல்லிக்கிட்டே இருந்தால் கடைசியில் அது ஒரு நாளைக்கு வந்து உண்மையாக மாறிடும். பாபர் மசூதியை வந்து அங்கே தான் ராமர் பிறந்தான்னு ஒரு பொய்யை சொன்னாங்க. எல்லாரும் கூட்டாக சொல்ல ஆரம்பித்தோன்னையும் எல்லாரும் கண்டுக்காமல் இருந்தாங்க, என்னப்பா பைத்தியக்காரமாக கத்திட்டு போனானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசியில் அங்கே தான் ராமர் பிறந்தான்னு சொல்லிட்டு அந்த இங்கே அங்கே இருந்த பாபர் மசூதியை இடித்து அதுக்கு மேலே ராமர் கோயிலை கட்டி இன்றைக்கி அதுக்கு இப்போ ஜெய் ஸ்ரீராம்னு கோஷத்தோட புலகா புலகாங்கிதம் அடைகிறாங்க. என்ன என்னத்தை சாதிச்சிட போகிறாங்க? பொய்கள், அதாவது வரிசையாக பொய்கள் வந்து அப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தோம்னாக்க கடைசியில் அது வந்து உண்மையாக வந்து கோர்ட்டால் கொண்டு வரப்படுது. அந்த கோர்ட்டு கூட தீர்ப்பு என்ன சொல்லுது, எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, ஆனால் பெரும்பான்மை பெரும்பான்மை மக்கள் வந்து இங்கே தான் ராமர் பிறந்தான்னு சொல்கிறதுனால முஸ்லீம்கள் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். இதுதான் வந்து இந்திய ஜனநாயகம். அதற்கு பதிலாக முஸ்லீம்களுக்கு ஒரு இடத்தையும் கொடுத்தாங்க. அந்த இடத்தையும் அங்கே வந்து ப பள்ளி கட்டுறதுக்கோ ஆஸ்பத்திரி கட்டுறதுக்கோ யோகி அரசு வந்து எந்த ஒரு முன்னெடுப்பும் எடுக்க போ போய் கேட்டாலும் ஒழுங்கான பதில் சொல்கிறதில்ல. அது ப பல பிரச்சனைகளை உண்டு பண்ணிகிட்டு இருக்குது. ஆக ஒரு பொய்யை சொல்லி எப்படிலாம் வந்து இந்த நாடு ஒரு ராமர் கோயில் உண்டானுச்சோ அதே மாதிரி தான் இந்த இவர் இவருடைய கதையும்.